வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
திருக்கோணேச்சரம் ஆலயத்தின் யாப்பு விதிகளுக்கு மாறாக செயற்பட்டு அரசுடைமையாக்க திட்டமிடும் கிழக்கு மாகாண ஆளுநரின் செயற்பாட்டிற்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கண்டனம் வெளியிட்டுள்ளது. தமிழ் பொது வேட்பாளரை முன்னிறுத்தியவர்கள் ஒற்றையாட்சிக்குட்பட்ட 13ஆம் திருத்தச் சட்டத்தை தீர்வாக திணிப்பதற்கு மேற்கொண்ட முயற்சிகளுக்கு முழுமையாக உறுதுணையாக செயற்பட்டவர்களே என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். மன்னார் மாவட்ட மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்த சிந்துஜாவின் மரணத்துக்கு நீதி கோரி போராட்டம் நடாத்தப்பட்டுள்ளது. யாழ் தீவகம் அல்லைப்பிட்டி தேவாலயத்தில் தஞ்சமடைந்திருந்த மக்கள் மீது நடத்தப்பட்ட எறிகணை தாக்குதலில் கொல்லப்பட்ட மக்களின் 18வது ஆண்டு நினைவு நாள் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் கடந்த ஆண்டை விட இவ்வாண்டு பதின்ம வயது கர்ப்பம் மற்றும் தகாத முறை செயற்பாடுகள் அதிகரித்துள்ளதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. தென்னிலங்கையின் அம்பலாங்கொட பகுதியில் இளம் தம்பதியினர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். இராஜாங்க அமைச்சர் பிரேமலால் ஜெயசேகர ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கிய ஆதரவை மீள பெற்றுள்ளார். ரஷ்யாவின் கட்டுப்பாட்டில் உள்ள அனல் மின் நிலையம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது உக்ரைன் ரஷ்ய போரின் தீவிரத்தை அதிகரித்துள்ளது. ஈரான் துணை ஜனாதிபதி ஜாபித் ஜெப்ரி திடீரென பதவி விலகியுள்ளமை அந்நாட்டு அரசியலில் தற்போது பேசுபொருளாகியுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். திருக்கோணேச்சரம் ஆலயத்தின் யாப்பு விதிகளுக்கு மாறாக செயற்பட்டு அரசுடைமையாக்க திட்டமிடும் கிழக்கு மாகாண ஆளுநரின் செயற்பாட்டிற்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கண்டனம் வெளியிட்டுள்ளது.
கிழக்கின் முதுசமும் தமிழர்களின் அடையாளமுமான திருகோணமலை திருக்கோணேச்சரம் ஆலயத்தை யாப்பு விதிகளுக்கு மாறாக செயற்பட்டு அரசுடைமையாக்க திட்டமிடும் கிழக்கின் ஆளுநர் செந்தில் தொண்டமானின் அடாவடிகளை வன்மையாக கண்டிப்பதோடு ஆலய செயற்பாடுகள் சுயாதீனமாக இடம்பெற வேண்டும் என்று கோருகின்றோம் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தெரிவித்துள்ளது. இதனை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளரும் மூத்த சட்டத்தரணியுமான கனகரத்னம் சுகாஸ் தனது முகநூல் பதிவினூடாக தெரிவித்துள்ளார். அந்த பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: கிழக்கின் முதுசமும் தமிழர்களின் அடையாளமுமான திருகோணமலை திருக்கோணேச்சரம் ஆலயத்தை யாப்பு விதிகளுக்கு மாறாக செயற்பட்டு அரசுடைமையாக்க திட்டமிடும் கிழக்கின் ஆளுநர் செந்தில் தொண்டமானின் அடாவடிகளை வன்மையாக கண்டிப்பதோடு ஆலய செயற்பாடுகள் சுயாதீனமாக இடம்பெற வேண்டும் என்று கோருகின்றோம். ஆளுநரின் அடாவடிகள் தொடர்ந்தால் வடக்கு கிழக்கில் தொடர் போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் என்பதை இத்தால் சம்பந்தப்பட்டோர்க்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். வடக்கும் கிழக்கும் தமிழர் தாயகம். கிழக்கு பறிபோவதை வடக்கு வேடிக்கை பார்க்காது என்பதை ஆளுநர் அறிவாராக.
அரசின் எலும்பு துண்டுகளுக்காக தமிழர்களின் வரலாற்று தொன்மைகளை சீரழிக்கும் நிகழ்ச்சி நிரலை கைவிடுமாறு கிழக்கின் ஆளுநரை கோருகின்றோம் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளரும் மூத்த சட்டத்தரணியுமான கனகரத்னம் சுகாஸ் இட்டுள்ள அந்த பதிவில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ் பொது வேட்பாளரை முன்னிறுத்தியவர்கள் ஒற்றையாட்சிக்குட்பட்ட 13ஆம் திருத்தச் சட்டத்தை தீர்வாக திணிப்பதற்கு மேற்கொண்ட முயற்சிகளுக்கு முழுமையாக உறுதுணையாக செயற்பட்டவர்களே என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார்.
தமிழ் பொது வேட்பாளர் என்பது ஒரு திட்டமிட்ட நாடகம். அந்த பொது வேட்பாளரை முன்னிறுத்திய சிவில் அமைப்புகளை சார்ந்தவர்களும் கட்சிகளை சார்ந்தவர்களும் கடந்த 15 ஆண்டுகளாக ஒற்றையாட்சிக்குட்பட்ட 13ஆம் திருத்தச் சட்டத்தை தீர்வாக திணிப்பதற்கு மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகளுக்கு முழுமையாக உறுதுணையாக செயற்பட்டவர்கள் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். திருகோணமலையில் இன்று அவர் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து அவர் தெரிவிக்கையில்,
தமிழ் பொது வேட்பாளராக நியமிக்கப்பட்ட அந்த பொது கட்டமைப்பில் இருந்து சிலர் ஜனாதிபதியையும் எதிர்க்கட்சி தலைவரையும் சந்தித்திருக்கிறார்கள். குறிப்பாக டெலோபுலட் ஜனநாயக போராளிகள் கட்சி. இது தொடர்பாக உங்களுடைய பார்வையை எப்படி இருக்கு?
என்னை பொறுத்தவரையிலே இந்த பொது வேட்பாளர் என்பது ஒரு திட்டமிட்ட நாடகம். அந்த பொது வேட்பாளரை முன்னிறுத்திய சிவில் அமைப்புகளை சார்ந்தவர்களும் கட்சிகளை சார்ந்தவர்களும் கடந்த 15 வருடங்களாக ஒற்றியாட்சிக்குள் 13ஆம் திருத்தச் சட்டத்தை தீர்வாக திணிப்பதற்கு மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகளுக்கு முழுமையாக உறுதுணையாக செயல்பட்டவர்கள். குறிப்பாக விக்னேஸ்வரன் ஐயா, செல்வம் அடைக்கலநாதன், சித்தார்த்தன் போன்றவர்கள் வந்து இந்தியாவினுடைய கைக்கூலிகள். அவர்கள் 13ஆம் திருத்தச் சட்டத்தை தீர்வாக வலியுறுத்தி பிரதமர் மோடிக்கு கடந்த காலத்திலே கடிதங்களை எழுதியிருக்கிறார்கள். இந்த ஆய்வாளர்கள், விரிவுரையாளர்கள் என்று சொல்லுகின்றவர்கள் தரப்புகளுடைய இந்த 13ஆம் திருத்தச் சட்டத்தை வலியுறுத்திய தரப்புகளுக்கு சேதாரம் ஏற்படாமல் அவர்கள் மக்கள் மத்தியில் இருந்து அந்நியப்படுத்தப்பட்டு விடாமல் அவர்களை பேணி பாதுகாக்கின்ற, மக்களை தொடர்ந்தும் அவர்களோடு வைத்துக் கொள்ளுகின்ற வகையிலான கருத்துருவாக்கங்களை கடந்த காலங்களிலே தீவிரமாக செய்து கொண்டு வந்தவர்கள். 13ஆம் திருத்தச் சட்டத்திற்கு பின்னால் செல்லுகின்றவர்களை நிராகரித்து சுயநிர்ணய உரிமை அடிப்படையிலான சமஷ்டி என்ற நிலைப்பாட்டோடு பயணிக்கிற கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு பின்னால் தமிழ் மக்கள் விடாமல் அந்த மக்களை வந்து இடைநிலையில் வைத்துக் கொண்டு மீண்டும் 13ஆம் திருத்தச் சட்டத்தை வலியுறுத்துகின்ற தரப்புகளுக்கு பின்னால் மக்களை திரட்டி கொடுக்கின்ற செயல்பாடுகளை செய்தவர்கள் தான் இந்துவாளர்களும் இந்த சிவில் அமைப்புகள் என்று சொல்லுகின்றவர்களுடைய பணியாகவும் கடந்த காலத்திலே இருந்திருக்கிறது. வந்து இந்த பொது வேட்பாளர் என்ற ஒருவரை நிறுத்திவிட்டு நேற்றைய தினம் ரணில் விக்ரமசிங்கவை சென்று சந்தித்திருக்கிறார்கள். இதிலே செல்வம் அடைக்கலநாதனாக இருக்கலாம், சித்தார்த்தனாக இருக்கலாம், அல்லது இவர்களுக்கு விசேடமான நிதி ஒதுக்கீடுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. செல்வம் அடைக்கலநாதன் வன்னி பிரதேசத்து எம்பியாக இருக்கிற பொழுது அவருக்கு யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு விசேட நிதி ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே அவருடைய ஒரு அடிமையாக இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய ஒரு கைக்கூலி சுரேன் குருசாமி என்கின்றவரும் நேற்றைய தினம் அந்த சந்திப்புக்கு சென்றிருக்கின்றார். வந்து அங்கே சென்றவர்கள் நேற்று சென்று அவரோடு பேசி 13ஆம் திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பான வாக்குறுதிகளை பெற்றுக் கொண்டு வந்திருக்கிறார்கள். இவர்கள் செய்தது ஒரு பச்சை துரோகமான செயல்பாடு. முன்னாள் போராளிகள், ஜனநாயக போராளிகள் என்று சொல்லுகின்ற ஜனநாயக போராளிகள் கட்சிகளை சார்ந்தவர்களும் இவர்களோடு சேர்ந்து சென்று 13ஆம் திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக பேசிவிட்டு வந்திருக்கிறார்கள். இவர்கள் தமிழினத்திற்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகம். இந்த சுரேன் குருசாமி செல்வம் அடைக்கலநாதனுடைய ஒரு அடியால் இந்தியாவினுடைய ஒரு எடுபிடி இருக்கின்ற ஒருவர் நேற்றைய தினம் 13ஆம் திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அவர் வாக்குறுதி தந்திருப்பதாக அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஆகவே இவர்கள் முழுக்க முழுக்க வந்து இந்தியாவுடைய நலன்களை பேணக்கூடிய நபர்களுக்கு வாக்குகளை பெற்றுக் கொடுப்பதும், தமிழர்கள் இந்த ஆட்சியாளர்கள் மீது அதிருப்தி அடைந்து இந்த ஆட்சியாளர்களுடைய ஏமாற்றுகளை புரிந்து கொண்டு இந்த தேர்தலிலே பங்கெடுக்க கூடாது என்று ஒதுங்கி இருந்து தேர்தலை புறக்கணிக்கின்ற நிலைமைக்குள் சென்றுவிடக் கூடாது. ஆகவே தமிழர்கள் புறக்கணிப்பதில் இருந்து அவர்களை ஏதோ ஒரு வகையில் குழப்பி வாக்களிக்க செய்ய வேண்டும் என்பதற்காக, தமிழர்களை தோற்கடிப்பதற்காக, பகிஷ்கரிப்பை தோற்கடிப்பதற்காக, தமிழினத்தை தோற்கடிப்பதற்காக, மண்டியிடச் செய்வதற்காக இவர்கள் போட்டிருக்கிற ஒரு நாடகம் தான் இந்த பொது வேட்பாளர் நாடகம். குறிப்பாக இந்த பொது வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிற அரியநேத்திரன் அவர்கள் 2010ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினராக இருந்து சம்பந்தன் சுமந்திரனோடு சேர்ந்து, குறிப்பாக சுமந்திரனுடைய அனைத்து துரோகத்தனமான செயற்பாடுகளுக்கும் முழுமையாக துணை நின்றவர். ஜெனீவாவிலே உள்ளக விசாரணை தீர்மானம் கொண்டு வரப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே வந்து 2012ஆம் ஆண்டில் இருந்து சுமந்திரனுடைய முழு செயற்பாடுகளுக்கும் துணையாக நின்றவர். சர்வதேச விசாரணையை தடுத்து ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்சவுக்கு எதிராக ஒரு சர்வதேச விசாரணை வராமல் அவர்களை பாதுகாத்து, ராணுவ தளபதிகளை பாதுகாத்து, உள்ளக விசாரணை என்ற போர்வையிலே வந்து அவர்களுக்கு இலங்கையை மீட்டெடுக்கின்ற செயல்பாடுகளுக்கு முழுமையாக துணை நின்ற ஒருவர். விடுதலை புலிகள் ஈவிரக்கமற்ற பயங்கரவாதிகள் என்று சம்பந்தன் நாடாளுமன்றத்தில் கூறுகின்ற பொழுது சம்பந்தனுக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் இவர்கள் தான் இன்று தமிழரசு கட்சி தலைமையிலே தான், தமிழரசு கட்சியுடைய வீட்டு சின்னத்திலே தான் கடந்த 20ஆம் ஆண்டிலே கூட இந்த தேர்தலிலே போட்டியிட்டு 10 பேர் நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு முன்னர் 15ஆம் ஆண்டிலும் அவ்வாறு தான் நடைபெற்றிருந்தது. 15ஆம் ஆண்டிலே தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்தில் சென்ற 16 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்றத்திலே ரணில் மைத்திரி அரசோடு இணைந்து ஒரு புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்தை செய்திருந்தார்கள். அது தமிழர்களுடைய வடகிழக்கு தாயகம் என்பதை மறுதளித்து வடகிழக்கு பிரிப்பை உறுதி செய்து என்பதனை ஏற்றுக்கொண்டு சமஷ்டியை கைவிட்டு அந்த வரைவு தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வரைவை உடனிருந்து தயாரித்த தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்தில் போட்டியிட்ட அந்த 20 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அந்த தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு முழு அளவிலே ஒத்துழைத்திருக்கின்றது. அந்த வகையிலே அரியநேந்திரன் அந்த துரோகங்களுக்கு தமிழரசு கட்சியுடைய மத்திய குழு உறுப்பினராக இருந்து அவருடைய தலைமை எடுத்த அத்தனை துரோகங்களுக்கும் அவர் ஒத்துழைத்து பங்காற்றி இருக்கிறார். அவர் 13ஆம் திருத்தச் சட்டம் என்ற நிலைப்பாட்டோடு இருக்கின்றவர். வந்து மக்களை ஏமாற்றி பகிஷ்கரிப்பை தோற்கடிப்பதற்காக மட்டும்தான் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. பொது வேட்பாளரை நிறுத்திவிட்டு கூட நேற்றைய தினம் 13ஆம் திருத்தச் சட்டத்தை பற்றி தான் ரணிலிடம் சென்று பேசிவிட்டு வந்திருக்கிறார்கள் வந்து. ஆகவே இது முழுக்க முழுக்க ஏமாற்றம் என்பதை எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
மன்னார் மாவட்ட மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்த சிந்துஜாவின் மரணத்துக்கு நீதி கோரி போராட்டம் நடாத்தப்பட்டுள்ளது.
மன்னார் மாவட்ட பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்த சிந்துஜாவின் மரணத்திற்கு நீதி கோரி பொதுமக்கள் இன்று ஆர்ப்பாட்டம் ஒன்றினை முன்னெடுத்துள்ளனர். இன்று காலை 9:30 மணியளவில் மன்னார் மாவட்ட பொது மருத்துவமனைக்கு முன்பாக இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெருமளவான மக்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் கருப்பு துணியினால் தமது வாயினை கட்டியும் கையில் கருப்பு கொடியை ஏந்தியவாறும் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். கடந்த மாதம் 28ஆம் நாள் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த ஒரு பிள்ளையின் தாயான சிந்துஜா நோயாளர் விடுதியில் இருந்த மருத்துவர் மற்றும் பணியாளர்களின் அசமந்த போக்கு காரணமாக உயிரிழந்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இந்நிலையில் சிந்துஜாவின் மரணம் தொடர்பாக ஆரம்பகட்ட விசாரணைகள் நடைபெற்று ஒரு வாரம் கடந்துள்ள போதிலும் இதுவரையில் எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டு இப்போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்தில் உயிரிழந்த சிந்துஜாவின் குழந்தையுடன் சிந்துஜாவின் தாயாரும் கலந்து கொண்டிருந்தமை பலரையும் கவலையடைய செய்திருந்தது. அதேவேளை சிந்துஜாவின் மரணத்திற்கு நீதி கோரி யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மருத்துவர் செந்தூரன் இன்றைய நாள் உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை ஆரம்பித்துள்ளார். சிந்துஜாவின் மரணத்துடன் தொடர்புடைய அனைவரையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அவர் இந்த போராட்டத்தை ஆரம்பித்துள்ளார்.
யாழ் தீவகம் அல்லைப்பிட்டி தேவாலயத்தில் தஞ்சமடைந்த மக்கள் மீது நடத்தப்பட்ட எறிகணை தாக்குதலில் கொல்லப்பட்ட மக்களின் 18வது ஆண்டு நினைவு நாள் கடைபிடிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் தீவகம் அல்லப்பிட்டியில் கடந்த 13/8/2006 அன்று ஸ்ரீலங்கா படையினர் நடத்திய ஆட்லரி எறிகணை தாக்குதலில் அப்பகுதியிலுள்ள பிலிப் நேரியார் தேவாலயத்தில் தஞ்சமடைந்திருந்த மக்கள் 10 பேர் கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டதன் 18வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. இன்று பிற்பகல் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைமைச் செயலகத்தில் கட்சியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன்மாஸ்டர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் முன்னணியின் செயற்பாட்டாளர்களால் ஈகை சுடரேற்றி மலர் தூவி வணக்கம் செலுத்தப்பட்டுள்ளது.
இலங்கையில் கடந்த ஆண்டை விட இவ்வாண்டு 13 வயது கர்ப்பம் மற்றும் தகாத முறை செயற்பாடுகள் அதிகரித்துள்ளதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது.
இலங்கையில் பதின்ம வயது கர்ப்பம் மற்றும் தகாத முறை செயற்பாடுகள் அதிகரித்து வருவதாகவும் இந்த ஆண்டின் முதல் அரை ஆண்டில் மட்டும் 28 சம்பவங்கள் பதிவாகியுள்ளன என்றும் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் அண்மைய தரவுகள் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் தரவுகளின்படி பதின்ம வயது கர்ப்பம் பெரும்பாலும் தகாத முறை செயற்பாட்டின் நேரடி விளைவாக குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை கண்டுள்ளது. 2024ஆம் ஆண்டின் முதல் அரையாண்டில் 28 சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. 2023ஆம் ஆண்டின் அதே காலப்பகுதிகளில் 18 சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இது இந்த ஆண்டின் 55.5% அதிகரிப்பை காட்டுகிறது. இதனுடன் இணைந்து வன்புணர்வு மற்றும் கடுமையான தகாத முறை செயற்பாடு பற்றிய சம்பவங்களும் தொடர்ந்து அதிகரித்த வண்ணமுள்ளன. 2024ஆம் ஆண்டில் மட்டும் 23 வன்புணர்வு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. 2023இல் பதிவு செய்யப்பட்ட மொத்தம் 50 சம்பவங்களில் கிட்டத்தட்ட பாதி இந்த ஆண்டு இன்னும் அதிக எண்ணிக்கையுடன் முடிவடையும் என்று தெரிவிக்கப்படுகிறது. கூடுதலாக 2024ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களில் 157 கடுமையான தகாத முறை சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இது முந்தைய ஆண்டுகளில் இருந்து ஒரு சிக்கலான போக்கை காட்டுவதாக
தென்னிலங்கையின் அம்பலாங்கொட பகுதியில் இளம் தம்பதியினர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளனர்.
தென்னிலங்கையின் அம்பலாங்கொடை படபொல பிரதேசத்தில் இளம் தம்பதியினர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தில் 28 அகவையுடைய பெண்ணும் 29 அகவையுடைய நபருமே உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்த தம்பதியின் குழந்தையின் அழுகுரலை கேட்ட அயல் வீட்டார் குறித்த வீட்டினுள் சென்று பார்த்தபோது தம்பதியர் உயிரிழந்திருப்பதை கண்டுள்ளனர். இதனை அடுத்து அப்பகுதி ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் காவல்துறையினர் அங்கு விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இந்நிலையில் தம்பதிகளின் உயிரிழப்புக்கான காரணம் இன்னும் வெளிவராத நிலையில் குழந்தையை தவிக்கவிட்டு இளம் தம்பதியினர் உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணத்தில் நோயாளர் காவு வண்டி சாரதியாக கடமையாற்றிய ஒரு பிள்ளையின் தந்தையான இளம் குடும்பத்தர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ள சம்பவமும் இடம்பெற்றுள்ளது. கடந்த சனிக்கிழமை மிருசுவில் பகுதியில் அவரது வசிப்பிடத்தில் அவர் விபரீத முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் வடமராட்சியில் உள்ள தனியார் மருத்துவமனை ஒன்றில் நோயாளர் காவு வண்டி சாரதியாக பணியாற்றி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் அவரது மரணத்திற்கான காரணம் தெரியவராத நிலையில் அவரது உயிரிழப்பு அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க இணங்கியுள்ளார். அதற்கான உடன்படிக்கை நாளை 14ஆம் நாள் கைச்சாத்திடப்படவுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பிக்க ரணவக்க கட்சி உறுப்பினர்களின் கோரிக்கைக்கமைய இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக கட்சியின் உள்ளக தகவல்கள் தெரிவித்துள்ளன. கடந்த பொது தேர்தலில் சம்பிக்க ரணவக்க ஐக்கிய மக்கள் சக்தியில் போட்டியிட்டார். அது மட்டுமல்லாமல் சஜித் பிரேமதாசவை கடுமையாக விமர்சித்து 43வது டிவிஷனை உருவாக்கி பின்னர் ஐக்கிய குடியரசு முன்னணியை உருவாக்கினார். மேலும் கடந்த நாட்களில் ராஜபக்ஷ இல்லாத கூட்டணியை ஆதரிப்பதாக தெரிவித்திருந்தார். அத்தோடு சந்தர்ப்பம் கிடைத்தால் தானும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவேன் என்றும் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் அவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க தற்போது இணங்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ராஜாங்க அமைச்சர் பிரேமலால் ஜெயசேகர ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கிய ஆதரவை மீளப் பெற்றுள்ளார்.
ராஜாங்க அமைச்சர் பிரேமலால் ஜெயசேகர ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கிய ஆதரவை மீள பெற்றதுடன் மீண்டும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடன் இணைந்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேமலால் ஜெயசேகர முன்னர் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் அவர் மீண்டும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடன் இணைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள்.
ரஷ்யாவின் கட்டுப்பாட்டில் உள்ள அனல் மின் நிலையம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது உக்ரைன் ரஷ்ய போரின் தீவிரத்தை அதிகரித்துள்ளது.
ரஷ்யாவிற்குள் உக்ரைன் படைகள் நுழைந்ததை உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி ஒப்புக்கொண்ட நிலையில் ரஷ்யாவின் கட்டுப்பாட்டில் உள்ள அனல் மின் நிலையம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு இருப்பது போரின் தீவிரத்தை அதிகரித்துள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் உக்ரைன் மீது ரஷ்யா போரை தொடங்கியது. அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் ஆதரவுடன் உக்ரைனும் பதிலடி கொடுத்து வரும் நிலையில் போரின் தீவிரம் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் ரஷ்யாவின் எல்லைக்குள் சுமார் 30 கிலோமீட்டர் தூரம் உக்ரைன் படைகள் நுழைந்ததாக தகவல்கள் வெளியாகின. இதனை ஒப்புக்கொண்ட உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி ரஷ்யாவின் மேற்கு குக்ஸ் பகுதியில் போரிட்டு வரும் வீரர்களுக்கு நன்றி தெரிவித்து காணொலியொன்றை வெளியிட்டுள்ளார். இதனிடையே ரஷ்யாவின் எனர்ஹோடர் பகுதியில் உள்ள ஜபோரிஜிஜியா அனல் மின் நிலையம் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டது. இந்த தாக்குதலுக்கு உக்ரைன் தான் காரணம் என்று ரஷ்யா குற்றம் சாட்டும் நிலையில் போரின் போக்கை மாற்ற ரஷ்யா சுய தாக்குதல் நடாத்தியதாக உக்ரைன் பதிலடி கொடுத்துள்ளது. இந்நிலையில் அனல் மின் நிலையம் மீதான தாக்குதல் ரஷ்யாவிற்குள் நுழைந்த உக்ரைன் படையென போரின் தீவிரம் அதிகரித்துள்ளதால் இந்நிலையில் அனல் மின் நிலையம் மீதான தாக்குதல் ரஷ்யாவிற்குள் நுழைந்த உக்ரைன் படை என போரின் தீவிரம் அதிகரித்துள்ளதால் இரு நாட்டு மக்களும் அச்சத்தில் மூழ்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஈரான் துணை ஜனாதிபதி ஜாவித் ஜஃப்ரி திடீரென பதவி விலகியுள்ளமை அந்நாட்டு அரசியலில் தற்போது பேசுபொருளாகியுள்ளது.
ஈரான் துணை ஜனாதிபதி ஜாவித் ஜப்ரி திடீரென பதவியிலிருந்து விலகியுள்ளமையானது அந்நாட்டு அரசியலில் தற்போது பேசுபொருளாகியுள்ளது. கடந்த ஜூன் மாதம் 15ஆம் நாள் உலங்கு வானூர்தி விபத்தில் ஈரானின் ஜனாதிபதியாக இருந்த இப்ராஹிம் ரெய்சி உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி பதவிக்கு கடந்த ஜூன் 28 மற்றும் ஜூலை 5 ஆகிய நாட்களில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றது. மொத்தமுள்ள 2.45 கோடி வாக்குகளில் 50% வாக்குகள் பெற்று ஆட்சிக்கு தேவையான பெரும்பான்மையுடன் ஈரான் ஜனாதிபதியாக மசூத் பெசஸ்கியான் பதவியேற்றார். அவருடன் துணை ஜனாதிபதியாக ஜாவித் ஜப்ரி பதவியேற்றார். இந்நிலையில் இன்று துணை ஜனாதிபதி ஜாவித் ஜப்ரி திடீரென பதவி விலகுவதாக தனது எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். இவர் முன்மொழிந்த 19 உறுப்பினர்களை கொண்ட புதிய அமைச்சரவை நியமனம் தொடர்பாக அதிருப்தி அடைந்து பதவி விலகியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் வேறு பல காரணங்களால் அவர் இந்த முடிவை எடுத்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.